ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் உன்னுடைய துணையின் வீட்டில் இப்பொழுது உன்னால் ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. என்னால் எதற்காக அப்பா அவர்கள் வீட்டில் பிரச்சனை நடக்கிறது என்று நீ கேட்கின்றாய். உனக்கான உண்மையையும் உனக்கான பதிலையும் உன் அப்பா நான் கூறுகின்றேன். சற்று பொறுமையாக கேள். நீ வாழ வேண்டும் என்று அவருடைய வீட்டில் நினைக்கின்றாய். அவர்கள் அனைவரையும் உனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. அதுவும் உன்னவரை உனக்கு மிகவும் பிடித்திருப்பதால் அவர் மீது காதல் வயப்பட்டாய். அவருடைய குணமும் அன்பான மனமும் உன்னை மிகவும் கவர்ந்திருக்கின்றது. எப்படியாவது இவரை திருமணம் செய்து கொண்டு இவருடைய வீட்டில் நான் சந்தோஷமாக அனைவருக்கும் மருமகளாக அல்ல மகளாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஆனால் அவரின் வீட்டிலோ சில பேர் உங்களுடைய திருமணத்திற்கு தடையாக இருந்து உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் அவர்கள் வீட்டில் கூறுகின்றனர். அதை கேட்டுக்கொண்டு அவருடைய குடும்பத்தினர் உன்னவரிடம் சண்டை போடுகின்றனர். அந்த பெண் வேண்டாம், அவரை நீ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கூறுகின்றனர். ஆனால் உன்னவரோ உன்னை பற்றி முழுதாக புரிந்தவரோ நீதான் வேண்டும் என்று அவர்களிடத்தில் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றார். இந்த சண்டை பிரச்சனை பலவிதமாக பெரிதாக மாறுகின்றது. இவ்வாறு உன்னை வேண்டாம் என்றும் உன்னவர் நீ வேண்டும் என்றும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி சண்டையிட்டு கொண்டுள்ளனர். இறுதியில் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட நபருடன் உன்னுடைய திருமணம் நடக்கும். எனவே நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. திருமணம் என்றால் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யும். அனைத்தையும் தாண்டி நீ உன் துணையுடன் இணையும் அற்புதமான நேரம் வரப்போகின்றது. கூடிய விரைவில் இரு வீட்டார் சம்மதத்துடனும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறவுள்ளது. அவர் சம்மதிக்கவில்லையே, எப்படி என் திருமணம் நடக்கும் என்ற குழப்பம் உனக்குள் இப்பொழுது இருந்தாலும் அந்த குழப்பம் எல்லாம் இன்னும் சிறிது நேரம் சிறிது காலம் மட்டுமே. அனைவரும் ஒற்றுக்கொண்டு உங்களுடைய திருமணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக நடைபெறும். உன்னுடைய இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தும் சரியாகிவிடும். நீ வாழும் வீட்டில் சந்தோஷமாக இருப்பாய். நீ எந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அந்த வீட்டில் நிச்சயம் மகிழ்ச்சியுடனும் அனைவரின் ஆசீர்வாதத்துடனும் சந்தோஷமாக வாழ்வாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு.
இது எப்பொழுதும் மாறாது. உன் மனதால் நீ என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கும். நீ என்னிடம் வேண்டியதை நான் உனக்கு கொடுக்கும் பொன்னான நேரம்தான் இது. நிச்சயம் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.